வணக்கம் நான் உங்கள் கரன் ஃப்ரான்ஸ்லேருந்து எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க நான் மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கேன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய வாழ வாழக்குட்டி இப்போ கொஞ்சம் வளர்ந்து வருது விடிய தோட்டத்துக்கு வந்துட்டேன் சொன்னால் தண்ணி ஊற்றிட்டு போகணும் அப்புறம் வெயில் வந்தால் கஷ்டம் மத்தியானத்துக்கு மேலே வேலை அப்புறம் நேரம் கிடைக்காது நான் வந்து நாலு நாள் ஆச்சு இன்றைக்கும் வந்து இந்த சுக்குனி சீமை சுரக்காய் அது இந்த பீன்ஸு கொஞ்சம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் பீட்ரூட் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அதெல்லாம் காமிக்கிறேன்னு வாங்க பார்க்கலாம் என்னோடய தோட்டம் உண்மையிலேயே நான் அந்த ஊர் மிளக கண்டு வீதை போட்டு நட்டது தானே அது இப்போ தான் சூடு பிடிச்சி வந்துட்டுருக்குது மொட்டும் மொட்டு வந்திருக்கு போகுது இந்த ஜூலை கடைசியில் இந்த மாத கடைசியில் வந்து நாங்கள் மிளகாயும் எடுக்கலாம் கொஞ்சம் இடம் தானே அதை வந்து வடிவாக செய்யணுன்றதுக்காக தான் இந்த அவ்வளோ கஷ்டப்படுறது இன்றைக்கு வந்து இந்த பீட்ரூட் டீலே பீட்ரூட் அவ்வளோ நல்லாயிருக்கும் இன்றைக்கும் நிறைய வந்திருக்குது அதையும் பிடிக்கொண்டு போகணும் வாங்க போய் பாப்போம் எங்களோடய குட்டி தோட்டம் ஒவ்வொரு முறையும் காட்டுறதான ஒவ்வொரு முறையும் அதோட வளர்ச்சியும் காமிக்கிறேன் அதோட பார்த்திங்கன்னு சொன்னால் பாவல் கண்டெல்லாம் கொடியோட போகுது அப்போ கீழே படந்தது அப்போ எடுத்து மேலே கட்டி விட்டுருக்கேன் என்ன அதுக்கு வேறு சின்ன ஒரு பந்தல் மாதிரி போட்டு விடுவணும் அதே மாதிரி பீன்ஸ் வந்து இப்போல்லாம் கொடியோட கொடி ஓட முன்னுக்கு நட்டது அது கொஞ்சம் தாமதமாக தான் நட்டது அதுவும் வந்துடுச்சு அப்போ அது எல்லாத்தையும் காமிக்கிறேன் வாங்க எங்களோட குட்டி தோட்டத்தில் போவோம் பார்த்திங்கன்னு சொன்னால் இது பாருங்க அந்த சீமை சுரக்காய் இவ்வளோ பெருசாக வந்துருக்கேன்னு சொல்லி நான் இதை விட்டு பார்க்க போகிறேன் பழத்துக்கு எப்படி வருதுன்னு சொல்லி அதே மாதிரி பக்கத்தில் இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வந்துடுது சைட்டில் அடுத்த முறை வந்துட்டு சைட்டில் உள்ள இந்த இலியல் எல்லாத்தையும் வெட்டி விடணும் ஏன்னு சொன்னால் அங்கே மிளகா கண்டு நிற்குது அதுகளுக்கு பாதிப்பு வரக்கூடாது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய குட்டி வாழைக்கண்டு அதுவும் வந்துருக்கு இது பின்னுக்குள்ள உருளைக்கிழங்கு வந்து பாருங்கோ எல்லாம் விளைஞ்சிருச்சு அதனால் கொண்டு போகுது அது பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும் இதான் இந்த ஊர் மிளகாய் பாருங்கோ இப்படி இப்போ வந்துட்டு கண்டு பாருங்க இப்போ இது வந்து இந்த இதில் வந்து மறைக்கிறதுனால அதெல்லாம் எடுத்து விடணும் அதோட பார்த்திங்கன்னா சொன்னால் இந்த மிளகா கண்டு வந்து மெது மெதுவாக இப்போ பூக்க வழிகிட்டுருச்சு இந்த காய் இந்த பூக்க பூக்கப்போகுதும் சின்ன சின்ன முட்டு முட்டாக வருது இது பாருங்க இந்த இடையில வந்து பாருங்க அப்படி இருந்தால் எப்போ எனக்கு கொஞ்ச நாள் காய் எடுக்கலாம் இதில் வந்து பாருங்க இந்த பீன்ஸு பீன்ஸ் வந்து இந்த நாலு நாள் வரையில் கொஞ்சம் குண்டாயிருச்சு இதுக்கு மேலே விட்டால் முத்தி போயிடும் அதே மாதிரி பக்கத்தில் அவரை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துட்டுருக்கு இதாக இருக்கும் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது இந்த முறை அந்த போன முறை மாதிரி நல்லா காய்க்கலை ஆனால் என்ன நாள் இருக்குது என்னென்ன சொன்னால் இப்போ தான் பூத்து பிஞ்சு பிடிக்குது அப்போ பார்ப்போம் அதோடு வந்து இந்த பீன்ஸையும் எடுக்கலாம் அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து பாருங்க பீட்ரூட் இதுக்கு வந்து இருக்குது இன்றைக்கு வந்து பெரியாக்கும் பெருசாக இருக்கிற பீட்ரூட்டை எடுக்க போகிறோம் உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு கொஞ்சம் விளைஞ்சு எல்லாம் கிடக்குது இந்த கொஞ்சம் உருளைக்கிழங்கு எடுக்க போகிறோம் அதோட வந்து இந்த கேரட்டும் இந்த பக்கம் இந்த பழசு தானே அது நல்ல பெருசாக வந்துருச்சு பீட்ரூட் இன்றைக்கி வந்து எடுத்து பார்க்க போகிறோம் எப்படி வந்திருக்கான்னு சொல்லி அதோட வந்து இந்த இலைகளையும் எடுக்க போகிறோம் எல்லாத்தையும் சேர்த்து தான் எடுக்கணும் பீன்ஸ் வந்து இந்த முறை கொஞ்சம் கூட தான் நட்டுக்குறேன் இந்த கொடி பீன்ஸு ஒரு உறவு அதில் கெட்டிருந்தவங்க இப்படி இந்த பீன்ஸ் வந்து தரையோடு இருக்க பீன்ஸ் தான் தங்களுக்கு கிடைச்சது இந்த கொடி பீன்ஸ் எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி நான் அந்த துரிஃபோன்னு சொல்லி ஒரு கடை இருக்குல்ல அதில் தான் வாங்கினது இது வந்து நான் வாங்கி மூன்று வருஷம் அப்போ அந்த மிச்சம் கிடக்க கிடக்க அதையே போட்டுக்கொண்டு வரேன் அது கொஞ்சம் படர்ந்து நல்லா காய்க்குது பாருங்கள் எப்படி எவ்வளோ சூரத்துக்கு வந்து இந்த பீன்ஸ் வந்து கொடி ஓடிக்குன்னு பார்த்தீங்களா இப்போ இதுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் தான் இப்போ போக போக தான் நிறைய காய்க்கும் பாருங்கள் பூ வந்து இப்படி பிஞ்சு பிடிச்சி போயிருக்கேன்னு சொல்லுங்க அப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கணும் மாதிரி இல்லைங்கட ஊர் வெங்காயம் ஊர் வெங்காயம் விளைஞ்சிருச்சு இந்த மாதிரி கடைசியில் எடுக்கணும் அதே மாதிரி தான் இந்த கேரட்டு புறவை வச்ச கேரட்டு இந்த கேரட்டெல்லாம் புறா தான் வச்சுன்னா அது இப்போ தான் வந்துட்டு இருக்குது அப்போ தேவைக்கு தானே அதே மாதிரி இந்த பீட்ரூட் வந்து நல்ல தாராளமாக கிடக்குது வாங்க இப்படியே போவோம் இப்போ இந்த பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து உருளைக்கிழங்கு நல்லா விளைஞ்சிருச்சு மீள வர தெரியுது இன்றைய கொஞ்சம் கிளரி எடுக்க போகிறோம் கிளரி சொன்னால் எப்படியும் ஒரு அஞ்சாறு கிலோ எடுக்கலாம் இப்போதைக்கு கொஞ்சம் எடுத்தாலும் இது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த பாவல் கண்டு கொடி ஓட போகுது கொஞ்சம் தான் ஆனால் பரவாயில்லை கொஞ்சம் பாருங்கள் இப்போ பிடிச்சி கட்டி விட்டுருக்காங்கன்னு சொன்னால் எல்லாம் கீழே விழுந்து போய் கிடந்தது நேற்று முதனாளாம் கொஞ்சம் காற்று அடித்தனால வந்து இந்த பாவல் கண்டெல்லாம் கீழே விழுந்து போச்சு இது வந்து பாருங்கள் பூசணி இந்த காய்கவழிக்கிட்டுருச்சு இது வந்து இந்த சின்ன முட்டி பூசணி அதானே இப்போதான் அந்த ப கொடி பரவுது இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுக்குனி அது நல்லா பெருசாக வந்துருச்சு பேரம் கொஞ்சம் வேறு இதுக்கு மேலே விட்டால் இதுக்கு மேலே விட்டா அது வந்து பட்டு போய் கொண்டு இருக்கும் எடுத்துடுவோம் அதே மாதிரி இந்த சுக்குனி வந்து ஒன்று இல்லை ரெண்டு இதுக்குள்ள எடுக்க எடுக்கத்தான் தான் அந்த கீழே எடுக்கிறது வளர்ந்து கொண்டு இந்த வேறு காய் வந்து கொண்டு இருக்குது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா வந்து கொண்டே இருக்கும் இதே விதை போட்டு நட்டது இதில் ரெண்டு காய் பறிச்சாச்சு இப்போ வந்து அந்த பூக்கள் இருக்கும் பாருங்க அந்த இந்த மெல்லிசா தொங்குறதெல்லாம் பொய்ப்பு ஒரே ஒரு காய் இருக்குது இதே எங்கட நீத்து பூசணி ஊரில் உள்ள நீத்து பூசணி இருக்குல்ல அதுதான் எனக்கு விதை போட்டுனாலும் பார்ப்போம் பெருதான தெரியல அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த பீன்ஸு இது பாருங்கள் பீன்ஸு முன்னுக்கு அந்த பந்தல் போட்டதுனால பாருங்கள் அப்படி கொடி ஓடுதெண்டு மேலே வரைக்கும் வந்துடுச்சு அப்போ நீ கொடி ஓடி காய்க்க ஓடிக்கிட்ருவோம் இந்த மாதிரி கடைசியில் வந்து பீன்ஸு நிறைய வரும் இது வந்து புதினா இதில் வந்து பாருங்க இந்த சிவப்பு வெங்காயம் இருக்குதுல்ல சிவப்பு வெங்காயம் வெங்காயமெல்லாம் விளையாஞ்சிருச்சு ரெண்டு கடுப்போம் ஸோ கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோம் வேணுன்னு சொன்னால் எடுக்கலாம் இது பாருங்க இது பாருங்க அவ்வளோ பிரிண்ட் பார்த்தீங்களா ஒன்று எடுத்துட்டு சும்மா மேலால் என்ன சொன்னால் இந்த பாருங்க இது அந்த வாடி வதங்கி கொண்டு போவதில்லை அப்போ இனி விடக்கூடாது மற்றது முன்னுக்கு வந்து கொஞ்சம் அந்த கல் பதம் பண்ணுறதுனால அந்த முன்னுக்குள்ளே நிலம் அதால் வந்து வெங்காயம் அந்த இப்போ இந்த உருளைக்கெழங்கு இருக்கிற இடத்துல அந்த வெங்காயத்தை நட்டுருந்தேன்னு சொன்னால் நல்லா வந்திருக்கும் நான் அந்த முன்னுக்கு நட்டுறதுனால முன்னுக்கு அந்த கல் பகுதி அதால் வந்து இந்த வெங்காயம் நல்லா பெருசாக விளைச்சலாக விரைலை இந்த முறை நான் அந்த உருளைக்கெழங்கு எடுத்து போட்டு மறுபடியும் கொஞ்சம் வெங்காயம் விட போகிறோம் அப்போ டிசம்பருக்கு இந்த இலா மாதம் தானே பத்தாம் மாதம் பதினோராம் மாதம் எடுக்க சரியாக இருக்கும் முன்னுக்குள்ளே இந்த உள்ள வெங்காயம் பெருசாக விரையலை உருளை வந்திருக்கு ஏமாத்தியல நல்லா தான் இருந்திருக்கு இப்போ வந்து அங்கே வாங்க பீட்ரூட்டு எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு காமிக்கிறேன் வாங்க இப்போ போயிட்டு இந்த பீட்ரூட்டிலே இருக்குதுல்ல அதை எடுக்க போகிறேன் அதுவும் அந்த உருளைக்கிழங்கையும் எடுப்போம் பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த பீட்ரூட்டியில் வந்து தாரலமாக எடுக்கலாம் எடுக்க தான் அந்த கிழங்கு வந்து நல்லா பெருசாக வளர்ந்து கொண்டு வரும் நானும் இப்போ நாலு நாளைக்கு முன்னே வந்து எடுத்துகிட்டு போனான் இடையில் வர நேரம் இல்லை அதான் இன்றைக்கு வந்திருக்குது முடியவே அப்போ அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும் இந்த பீட்ரூட்டு வர இலை வர பீட்ரூட்டுன்னு சமையல் இப்போது எதையுமே வீணாக்காமல் அதை வந்து உடம்புக்கு ஏற்ற நம்ம மாற்றிக்கொள்ளணும் சும்மா வீணாக போகிற இலைகள் தானே இப்போ இலைகளை எடுத்துக்கிட்டாலும் பிற வந்து நல்ல பெருசாக வளரும் அந்த பெருசாக என்னென்னக்கா அந்த கிழங்கு வந்து நல்ல பெருசாக வரும் அதனால தான் இதை வந்து பெரும்பாலும் நான் எடுக்க எடுத்து விடுறது காரணமே இதுதான் இன்றைக்கு வந்து பெருசாக இந்த உருளக்கலங்க இந்த பீட்ரூட்டை எடுக்க போகிறேன் இன்றைக்கி ஓ வீட்டு தவைக்கி எடுக்கலாம் ஒன்று எடுக்கிறோம் பேர் கொஞ்சம் பேரு ஓ பீட்ரூட்டு இருக்காட்டு தான் அப்புறம் காமிக்கிறேன் அப்போ கொஞ்சம் எடுத்து விட்டால் அந்த இடம் விட்டு விழாதியாக இருந்தால் அப்புறம் வளருறது வந்து நல்ல பெருசாக வளரும் அதுக்காகவும் எடுத்து விடணும் நான் முதல் வந்து இந்த இலையெல்லாம் எடுத்து போட்டு வந்து எடுக்கலாம் இன்னைக்கு இப்போ நான் இன்றைக்கு எடுத்து போட்டு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமையான வர செய்ய நல்லா இருக்கும் அப்புறம் மறுபடி சனி இல்லை ஞாயிற்றுக்கெல்லாம் வந்துட்டு தேவையை எடுக்கலாம் நிறைய கிடக்கு நிறைய கிடக்கு என்னை பொறுத்தவரை வந்து ஒவ்வொரு முறையும் சொல்கிறது தான் இந்த குட்டி தோட்டம் வந்து செய்து பார்த்தா அதில் கிடைக்கிற சந்தோஷமே வரும் எடுக்க எடுக்க வந்துட்டுருக்குது இந்த அச்சியை பாத்திரம் மாதிரி அள்ள அள்ள குறையாத மாதிரி தான் செய்யக்களை வந்து நல்லா வந்துட்டுருக்கு இந்த ஆரம்பத்தில் வந்து இந்த கிழங்கு விளையிற நேரத்தில் கொஞ்சம் தண்ணிகள் விடுறது தானே இங்கே வந்து பெருசாக தண்ணி தேவையில்லை அந்த வெயில் இப்போ கொஞ்சம் கடுமையாக இருக்கிறதுனால தான் இந்த தண்ணி கொஞ்சம் கூடக்கூடிய வேண்டியதாக இருக்குது நான் இது ஒரு கொஞ்சம் எடுக்கிறேன் கொஞ்சம் இங்கே பாருங்க ஒரு தேவைக்கு அந்த மாதிரி அதே மாதிரி பீட்ரூட்டும் எடுக்கலாம் பாப்பம் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்தால் இடம் வந்து தேடி தேடி தான் எடுக்கணும் கிழங்கு வந்து சின்னனும் இருக்குது பெருசும் இருக்குது எங்கடத்து வைக்கத்தானே முன்னுக்குள்ள கிழங்குகள் பீட்ரூட்டு பீட்ரூட் இல்லை பீட்ரூட் கிழங்கு ஒரு மூன்று பிடிங்கி இருக்குது அப்புறம் தேவையை பார்த்து அப்புறம் பிடுங்குறாண்ணே வாங்குவோம் அங்கால் வந்து பீன்ஸு எல்லாத்தையும் பிடுங்குவோம் இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த உருளைக்கெலாம் அங்கே கொஞ்சம் எடுக்க போகிறோம் இவ்வளோ வருதுன்னு பார்ப்போம் இதுக்குள்ளே வந்து என்னதுன்னா இது வந்து நாங்கள் அந்த குளிர் குளிர் இருக்கிற வந்து உருளைக்கெழங்கு கொஞ்சம் பெருசாக நேக்கிற அளவுக்கு வளரலை இருந்தாலும் ஓரளவு கிடைச்சிருக்கு ஆனால் இந்த இந்த இதொரு இனம் வந்து இது வந்து சின்ன உருளைக்கெழங்கு தான் இந்த இனம் அதுவும் ஒரு காரணம் அப்படியே இன்றைக்கு வந்து ஒரு ஒரு வருஷம் எடுப்போம் எப்படி இருக்காண்டு பார்த்துட்டு அப்புறம் எடுக்கலாம் இருக்குது இருக்கு நல்லது இல்லாமல் இல்லை நல்லா வந்திருக்கு ஏண்டா நான் இதை வந்து ஒரு பக்கம் இந்த பொறுக்கி போட்டுட்டு உருளைக்கெழங்க பிறகு எடுக்கல காமிக்கிறேன் முதல் இந்த மேலால் வந்து அந்த இதை எடுக்கவே உருளைக்கெழங்கு கடலெண்டு வருது அப்புறம் இந்த மேலே கிடக்கிற உருளைக்கெழங்கு எடுத்து போட்டு பிறகு வந்து மம்பட்டியால் கிளற உள்ளு கடக்குற எல்லாத்தையும் எடுக்கலாம் இல்லை இப்போ பாருங்கள் உருளைக்கிழங்கு வந்து நான் ஒரு ரெண்டு மூணு தடவை தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன் பிறகு எல்லாம் தானாக வந்தது தான் பெரிய வேலை இல்லை ஆரம்பத்தில் கொஞ்சம் வேலை இருக்கும் புறவு வந்து இதுக்கான வேலை சரியான குறைவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே போயிருங்க எப்படி வருதுன்னு சொல்லி விட்டா வந்து எங்க சரி வெயில் வந்துருச்சு அப்போ இந்த வெயிலோட உருளைக்கிழங்கு எல்லாம் வந்து ப்ராவீனாக போயிடும் அப்போ இந்த பாருங்கள் காஞ்சி நல்ல நனைஞ்சம் பெருசாக இருக்காதண்டு ஆனால் போயிருங்க அடுக்க அடுக்காக வந்துருக்கு சின்ன உருளைக்கிழங்கும் இருக்குது ஓரளவு பெரிய உருளைக்கிழங்கும் இருக்குது பெரும்பாலும் இந்த இனம் வந்து கொஞ்சம் சிக்னந்தான் மறு பாருங்க இந்த மண் வந்து கொஞ்சம் கரட முடியாது நான் வந்து அதுக்குள்ளேயே வந்து பாருங்க இந்த மாதிரி உருளைக்கெழங்கு வருது நான் அந்த மம்பட்டி வந்து உருளைக்கெழங்க வெட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மம்பட்டி இந்த முள்ளு மம்பட்டி இருக்குல்ல அது கொண்டு தான் உருளைக்கிழங்கு விட்டால் இந்த வந்து என்ன செய்ய முடியுதுன்னா கீழே வந்து இந்த பூச்சி அரிக்க வடிக்கிட்டு பூச்சிகள் வண்டுகள் அதில் அரிக்க வடிக்கிட்டு அப்போ எடுத்து விட்டால் வேறு இது வெறுது எடுக்க எடுக்க அப்படி வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன் இவ்வளோ வந்தேன்னு சொல்லி எடுப்போம் முதல் உங்களுக்கு கொண்டு தெரியுமா உண்மையாக உழைச்சா எங்கேயுமே பலன் இது இதெல்லாம் உதாரணம் பார்த்தீங்கன்னா சொன்னால் என்னுடைய தோட்டம் வந்து அச்சியை பாத்திரம் மாதிரி அது சரியாக வந்து பராமரித்தா அதுக்கான பலன் இந்த பூமி மாதா எங்களுக்கு கொடுத்துட்டுருக்கும் உண்மையிலேயே பூமி மாதாவுக்கு பெரிய நன்றி கூடான கூடி நன்றி என்னோடய பீன்ஸு பேரங்கு அப்படி படறது எல்லாம் இந்த மாத கடைசியிலாம் நல்லா அறுவடை நல்லா கிடைக்கும் தொடர்ந்து இந்த பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு குட்டி தோட்டம் ஆனால் வந்து அதில் வந்து எங்களோடய வீட்டு தேவைக்கேற்ற மாதிரி எல்லாம் கிடைக்கும் நாங்கள் சரியாக பராமரித்தா அதே தான் பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து பாகக்கண்டு இப்போ தான் ஓடி வந்துட்டு இருக்குது ஒரு அஞ்சு கண்டு இருக்குது நல்ல காய் வரும் நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே பாவ கன்று நடக்கில் வந்து ஒரு ரெண்டு கண்டுலேயே வந்து ஒரு முப்பது பாவக்காய் மேலே நான் இது பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு எடுத்த அறுவடை இதில் ஒரு உருளைக்கிழங்கு ஒரு ஒரு நாலு கிலோ வீரமணி நிற்கிறேன் ஒரு நாலு கண்டு இந்த நீளத்துக்கு நான் அதை எடுத்து போட்டு வலிவாக கொத்தி பரப்பி போட்டேன் அப்போ கொஞ்சம் சுலபமாக இருக்கும்ன்றதுக்காக அதே மாதிரி எங்களோட சிவப்பு வெங்காயம் உண்டைக்கு எடுத்துனான் என்ன சொன்னால் அது இந்த காலம் சரியாயிருச்சு வதங்கி கொண்டு போகுது விட்டால் வந்து வெயிலுக்கு வாடிடும் சிலது வந்து பழுதா போயிடுச்சு அதனால் உண்டைக்கு கெடுத்துட்டேன் அதுவும் ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே வரும் அதே மாதிரி ரெண்டு சீமை சுரக்காய் அது நிறைய வந்துட்டே இருக்குது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பீன்ஸு இந்த வெங்காயத்தாள் அதே மாதிரி இந்த இந்த பீட்ரூட்டு இலை ஒரு மூன்று பீட்ரூட்டும் எடுத்துருக்குறேன் அப்போ இனி கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே எடுத்து வைக்கிற மாதிரி எடுத்துக்கொண்டே இருக்கலாம் பார்த்திங்களா இப்படி வந்துட்டுருக்கான்னு சொல்லி பார்க்கவே ஆசையாக இருக்குது எடுக்க எடுக்க ஆசையாக இருக்குது இதுதான் மொத்தத்தில் என்னோடய குட்டி தோட்டம் ஒரு நிலமாக அப்படியே வந்துட்டுருக்குது அவரை வந்து நல்லா பூத்து பூ பூ நல்லா போக போக தான் அந்த காய்கள் வரும் இப்போ தொடக்கம் தானே அப்புறம் எடுக்கைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காய் எடுக்கலாம் சந்தோஷம் இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பீட்ரூட்டு பார்த்திங்கனா அந்த சிவப்பு வெங்காயம் இந்த நிறைய எல்லா மரக்கறையும் கையில் எடுத்து காமிக்க முடியல பெரிய சந்தோஷமாக இருக்குது உண்மையிலேயே இந்த மாதிரி கிடைக்கியில் இப்படி இருக்கும் அது வந்து பெருசாக தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை கொஞ்சம் தான் என்ன சொன்னால் அந்த நாடுகளுக்கு ஏற்ற மாதிரி தானே நாடுகள் அந்த ஊர்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே அடிக்கடி மழை இருக்கிறதுனால இது குளிர் நட்ட வெங்காயம் தானே வந்துருச்சு சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கு வந்து பீட்ரூட் பீட்ரூட்டில் இந்த சிவப்பு வெங்காயம் மற்ற சுக்குனி சீமை சுரக்காய் கொஞ்சம் பீன்ஸு ஒன்று ரெண்டு அவரை கொஞ்சம் வெங்காயத்தால் ஒரு நாலு கிலோ தெரியலை நாலு கிலோ மூன்று கிலோவோ தெரியலை உருளைக்கிழங்கு ஒரு நாலு கண்டு தான் எடுத்த நான் அதில் இவ்வளோ கிடைச்சிருக்கு பெரிய சந்தோஷம் வேறு என்ன உங்களுக்கு பிடிக்கும் பண்ணிக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க மீண்டும் இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திப்போம் பாய் ஆஹா அட்டகாசம் அட்டகாசம்